ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு உடம்பு சரியில்லைன்னு ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் வந்துடுறாங்க. இது தெரியாத இந்த பொண்ணுடைய புருஷன் தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாரு. சடனா இவருடைய மனைவியை பார்த்தோன்னே அந்த பொண்ணு ஓடி ஒளிஞ்சிடுறாங்க. என்னாச்சு, எதுக்காக சீக்கிரம் வந்துன்னு கேட்கும்போது எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் சீக்கிரம் வந்தேன்னு சொன்னோன்னே சரி சரி நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்லிடுறாரு. இந்த பொண்ணு நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே போறாங்க. அங்க போயிட்டு பார்த்தா இந்த பொண்ணு ஒரு போர்வையை போத்துட்டு நின்னோடனே பயந்து போய் பேய் இருக்கு பேய் இருக்குன்னு சொல்லிட்டு அலறி அடிச்சு வெளியே வராங்க. இதை பார்த்தா அந்த பொண்ணுடைய புருஷன் பேயெல்லாம் எதுவுமே கிடையாது, நீ முதல்ல இங்க உட்காந்துரு, நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட இன்னைக்கு எப்படியோ நாம மாட்டிக்க போறோம் தான் நினைக்கிறேன், சரி சரி முதல்ல போயிட்டு எங்கேயாச்சும் ஒளி எப்படியாவது தப்பிச்சாகணும்னு சொல்லிட்டு வேற இடத்த போய் ஒளிஞ்சுக்க சொல்லிட்டு வந்துடுறாரு. அதுக்குள்ள இந்த பொண்ணு ஒரு மந்திரவாதிக்கு கால் பண்ணி அங்க வர சொல்லிட்டு எங்க வீட்டுல பேய் இருக்கு, எப்படியாவது அந்த பேயை விரட்டி விடுங்கன்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிச்சிடறாங்க. உடனே அவரும் சரி ஓகே நான் விரட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு பாக்குறாரு. டிராவ்ல நகையும் பணமும் இருக்கு, அதை அங்கேருந்து திருடிட்டு போயிடலாம் பேயை விரட்டிட்டேன்னு சொல்லிட்டு அந்த நகையும் பணத்தையும் எடுத்துட்டு இருக்காரு. இதை பார்த்தா அவருடைய காதலி முதல்ல நில்லு, இந்த வீட்டுக்கு நீ பேய் விரட்ட வந்தியா இல்ல திருட வந்தியா கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்துறாங்க. பாத்தியா பேய் இருக்குன்னு சொன்ன உடனே நான் ஒன்னும் பேய் கிடையாது, இந்த சாமியார் உங்க வீட்டுல இருந்து பணத்தையும் நகையும் திருட பார்த்தான்னு சொன்ன உடனே அவர் எஸ்கேப் ஆகி ஓடிடுறாரு. அப்ப நீ யாருன்னு அந்த பொண்ணை பார்த்து கேட்கறாங்க. அப்ப இங்க இருக்கிறது பேய் கிடையாது, நீ தான். அப்ப நான் வீட்டுல இல்லாதப்ப இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கியா, முதல்ல ரெண்டு பேரும் வெளியே போங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க.